ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்துக்காக பாடுபட்ட முன்னோடி தலைவர்களின் பெயரால் விருது வழங்கும் இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சி சென்னை எக்மோரில் உள்ள இக்ஸா மையத்தில் நடைபெற்றது. ஏப்ரல் 14 இயக்கத்தின் நிறுவன தலைவர் தீவுத்திடல் சசிகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்த பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல் மற்றும் சமுதாய இயக்கங்களின் தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு பறையர் பேரவை தலைவர், புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி உள்ளிட்ட பலருக்கும் விருதுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு ஏப்ரல் 14 இயக்க நிறுவன தலைவர் சசிகுமார் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். அவருக்கு உறுதுணையாக சேவாரத்னா ராஜேந்திரன் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். இந்த விருது வழங்கும் விழாவில்
அவருடைய பயின்ற அதனால்தான் எனக்கு வந்து இந்த உணர்வு அதிகமா இருக்கிறது. நான் போலீஸ்ல இருந்த பீரியட்ல உள்ளுக்குள்ள உணர்வை எப்படி கட்டுப்படுத்தி இருப்பேன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாம். இப்ப ஃப்ரீ பேட் ஆயிட்டேன். நான் எதற்கும் உங்களோடு வர தயாராக இருக்கிறேன். என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் IPS அதிகாரி ஐயா ஏஜி மௌரியா அவர்களுக்கு விருது வழங்கி பொருத்துவார் ஏப்ரல் 14 இயக்க மாநில தலைவர் அண்ணன் சசிகுமார் அவர்கள். அதிகாரி ஐயா IV Manivannan அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. முன்னாள் IAS அதிகாரி ஐயா ஆர் ரத்தினசாமி அவர்களுக்கு ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஜெயமணி நில்லு
ஆ.
நான் ஏசியா இருக்கிறப்ப
கொடுக்குறோம்.
விருதுகள் வழங்கும் நிகழ்வு இனிதே தொடக்கம். தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர் SC/ST நலச்சங்கம் மாவீரன் சமுதாய விடிவெள்ளி ஜி மூர்த்தி விருது. ஜங்ஷன் அண்ணாதுரை அம்பேத்கர் மலர்க்கை இயக்கம் மாநில தலைவர் பாலசுப்ரமணிய விருது அவர் சார்பில் பெற்றுக் கொள்வார்கள். அயோத்திதாசர் பண்டிதர் விருது.
நான் ராஜேந்திரனா க்ளோஸ் க்ளோஸ் க்ளோஸ்.
திரு ஏர்போர்ட் தா மூர்த்தி தலைவர் புதிய தமிழக பறையர் பேரவை மொழி போற்றுவாக்கி நடராஜன் விருது.
வாங்க வாங்க அண்ணா, ரெக்கார்டிங்லேயே இருக்கணும்ண்ணா. அண்ணா
அன்னை சத்தியவாணி முத்து விருது. மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கப்படுகிறது. ஏப்ரல் 50 மாணவர்களை திரு 50 மாணவர்களுக்கு கல்வி வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. MP Nehrudasan மாநில செயலாளர் அவர்களுக்கு பாரதியார் விருது ஏப்ரல் 14 இயக்கம் சார்பில் வழங்கப்படுகிறது. அதன் தலைவர் சசிகமன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி விருதுகள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். திரு முன்னாள் IAS அதிகாரி ஐயா மணிவண்ணன் அவர்களும், முன்னாள் IAS அதிகாரி ஐயா ரத்னசாமி அவர்களும், முன்னாள் IPS அதிகாரி திரு AC Maurya அவர்களும் இணைந்து விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓசூர்லேருந்து வரேன். நான் 25 வருஷமா அம்பேத்கர் முன்னணி இயக்கம் சொல்லி நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஆதி திராவிட சங்கத்திலே கூட மாவட்ட தலைவர் இருக்கிறேன். இப்போ அண்ணா வந்து எங்களுக்கு ரொம்ப வேண்டி போட்டுவாங்க. நேற்று சாயந்தரம் தான் எங்களுக்கு சொன்னாங்க, இவ்வளோ நேரத்தில் அம்மா இப்படி போகணும், அம்பேத்கர் ஏப்ரல் 14 இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த அண்ணா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்துட்டு எவ்வளோ வேலை இருந்தது எனக்கு. அதில் காங்கிரஸ்ல மாவட்ட தலைவராக இருக்கிறேன், மகிழா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் இருக்கிறேன், ஆதிதிராவிடர் சங்கத்தில் மாவட்ட தலைவர் இருக்கிறேன். 25 வருஷமா நான் வந்து 100 பெண்களை வச்சு குழு நடத்தினுக்கிறேன். அந்த பிள்ளைங்களுக்கு அதை நிறைய பண்ணிட்டு இருக்கேன். அதை உங்களெல்லாம் கூப்பிட.
சேரில் தான் ஓடும், ஐயோ யார் பெத்த புள்ளையோ அடிபட்டுடுச்சுன்னு. அப்படி இந்த சமூகத்தின் தாய் சாதியாக இருக்கிற நாங்க குடிக்கிற தண்ணியிலேயே மலத்தை கலப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து நிறுவ நினைக்கிறார்கள். எனவே இதற்கு எல்லாரும் குரல் கொடுக்கணும். இன்றைக்கு வந்து விருதுங்கிறது ஒரு அங்கீகாரம். அந்த அங்கீகாரம் எதற்காக கொடுக்கப்பட்டது? நீங்க வந்து ஜனநாயக ரீதியில் இருப்பவர்கள் என்பதற்காக இந்த அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. இப்படி அங்கீகாரம் வாங்கிய நாமே இந்த அசிங்கத்தை வாய் திறக்கவில்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லாத மக்கள் எப்படி நினைப்பாங்க? ஆமா ஆமா உண்மைதான், இவங்க செஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஆள்தான் அப்படின்னு ஒரு பொது சமூகத்தில் ஒரு சிந்தனை வந்துவிடும். எனவே இதை தயவு செய்து நீங்கள் கண்டிக்க வேண்டும். தயவு செய்து நாங்க வந்து இவர் தான் குற்றவாளி அவர் தான் குற்றவாளிலாம் சொல்ல, ஏற்கனவே இந்த சமூக மக்கள் வந்து புகார் கொடுத்தாங்கன்னா இவன் சும்மாவே புகார் கொடுப்பான், இவங்களுக்கு ஆனாவுன்னா இதேதான் வேலை அப்படின்னு ஒரு சிலர் இந்த சமூகத்தில் கிளறி விடுறான். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கு இந்த அரசின் நடவடிக்கை நடந்திருக்கிறது. எனவே இங்க இது வந்து வேங்கை வயலுங்கிறது ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களின் அரசியல் இல்லைங்க, இது ஒரு சமூகத்தின் அரசியலுங்க. இன்றைக்கு நாங்க மற்ற சமூகத்தின் மீது, மற்ற சமூகம் எங்கள் மீது வெறுப்பை உமிழ்ந்தாலும் சரி, நாங்கள் அந்த சமூகத்தின் மீது வெறுப்பை உமிழ்ந்தாலும் சரி, அது ஒரு சமூக அமைதியை இங்கே கெடுக்கும். இந்த சமூகம் அமைதியாக வாழ வேண்டும், இந்த சமூகம் ஒண்ணு மண்ணா வாழ வேண்டும். எனவே நாம் இதற்கெல்லாம் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை நடத்தி மிகப்பெரிய வேலையை செய்த நம்ம ஏப்ரல் 14 சசிகுமார் அவர்களுக்கும், இதனை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் அன்பு சகோதரர் அன்பில் பொய்யாமொழி அவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரே இடத்துல பட்டியல் சமூக தலைவர்களையும் பிற சமூகத்தில் இருக்கிற தலைவர்களையும் ஒருங்கிணைத்து உட்கார வைப்பதே தமிழகத்திலே ஒரு பெரும் சிக்கலாக இருக்கிற நிலையில் அந்த சிக்கலை இலகுவாக கையாண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து முடித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
சசிகுமார் அவர்களுக்கு டாக்டர் திரு ஆலன் ராஜா தலைவர் சர்வதேச சமூக பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.